ஸ்ரீமத்ரங்கஷடாரி சம்யமிவராட் பிராப்தாகமாந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹாரிய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்சவிபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். Margazhi மாதத்தில் திருப்பாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு 14வது நாள், அதனால் 14வது பாசுரத்தை அனுபவிக்க போகிறோம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நா உடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோரெம்பாவாய். கீழே கிருஷ்ணன் ராமன் இவாளுடைய பெருமையெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா, கீர்த்திமை பாடி போய்னு சொல்லக்கூடிய கடலுக்கு வகுடெடுத்த மாதிரி ஒரு சேதுவை கட்டி அந்த சேதுவை பார்த்த மாத்திரத்திலே எப்பேற்பட்ட பாவங்கள் செஞ்சாலும் அந்த பாவங்கள் போக்கக்கூடிய அளவுக்கு அந்த சேதுவை கட்டி, அதாவது ஒரு பாலத்தை கட்டி அதனால் நமது பாவத்தை எல்லாம் போக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு உபகாரம் செஞ்ச அந்த பெருமாளுடைய பேரை பாடணுமே, அதுக்காக எழுந்துருமா அப்படின்னு கீழே தோழியை எழுப்பிட்டு இந்த இடத்துல அடுத்த தோழியை எழுப்புறா. இந்த கடைசி 3 தோழி, புள்ளின் வாய் கீண்டானையில் சொல்கிற தோழியோ, உங்கள் புழக்கடையில் சொல்கிற தோழியோ, எல்லை இளங்கிளியன் மேல் வரப்போகிற தோழியோ, எல்லாருமே யாருமே தூங்கலை. இவா 3 பேருக்கு மாத்திரம் இல்லை, இப்போ எழுப்பப்பட்ட 10 தோழிகளுமே தூங்கலை. பெருமாள் அனுபவத்தில் இருக்கா. அதில் இவளுடைய அனுபவத்தை பற்றி இப்போ இங்கே ஆண்டாள் சொல்ல போகிறா. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள். புழக்கடை அப்படின்னா வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் புழக்கடை. அதை தாண்டி தோட்டம் இருக்கணும். அந்த காலத்தில் ஒவ்வொரு வீடும் தனித்தனி வீடாக இருக்கும் பொழுது முதல் வாசல் இருக்கோ இல்லையோ, அந்த வாசல்லேருந்து பார்க்கும் பொழுது பின்னாடி கதவும் தெரியணும், வீட்டோட பின் கதவு வாசலும் தெரியணும். அப்படி தான் கட்டுவா. அதுக்கப்புறம் இருக்கிறது இந்த கிணறு, துணி துவைக்கிற கல், இதெல்லாம் இருக்கிற இடத்துக்கு பேர் புழக்கடை. அதுக்கு பின்னாடி இருக்கிறது தோட்டம். இப்படி தான் ஒவ்வொரு வீட்டோட அமைப்பும் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதனால் வெளியில் இருக்கிற அடையாளத்தெல்லாம் விட்டுட்டு அவள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற அடையாளத்தை இப்போ இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறா. உங்கள் புழக்கடை, உன்னுடைய புழக்கடை தோட்டத்தில் ஒரு வாவி இருக்குது. வாவி அப்படின்னா கிணறுன்னு அர்த்தம். அந்த வாவிக்குள்ள ஆம்பல் புஷ்பமும் இருக்குது, செங்கழுநீர் புஷ்பமும் இருக்குது. ஆம்பல் புஷ்பம் அப்படின்றது என்னன்னா, அது ராத்திரியில் மலரும், சூரியன் வந்தால் கூம்பிடும். செங்கழுநீர்ன்ற புஷ்பம் சூரியன் வந்தால் மலரும், ராத்திரியில் கூம்பிடும். இப்போது ஆம்பல் வாய் கூம்பின செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? பகல் வந்துடுத்து விடிஞ்சு போயிடுத்துன்னு அர்த்தம். அதாவது வெளி அடையாளங்களை விட்டுட்டு ஆற்றுக்குள்ளே இருக்கிற அடையாளத்தையே சொல்கிறா. ஆம்பல் வாய் கூம்பின செங்கழுநீர் வாய் நிகழ்ந்து கூம்பினகான் செங்கல், இது முதல் அடையாளம். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் அப்படின்னு ரெண்டாவது அடையாளம் சொல்கிறா. அதாவது இந்த செங்கழுநீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினன்றத அற்புதமாக அனுபவிக்கிறா பெரியவாள்லாம். எப்படின்னா, பெருமாளுடைய நாபியிலேருந்து தாமரை வருது, பிரம்மாவை படைக்கிறான்றத கீழெல்லாம் பார்த்தோம். மேலே இதே பாசுரத்தில் சங்கொடு சக்கரம் மேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணான்னு பாட போகிறா. அதுக்கு உபமானமாக அந்த சங்கு சக்கரம் இந்த செங்கழுநீர் ஆம்பல் இது எல்லாத்தையும் சேர்த்தா மாதிரி ஒரு பாசுரத்தில் பேயாழ்வார் அனுபவிக்கிறார். அதாவது பெருமாள் வயிறுலேருந்து தாமரை வருது, பெருமாள் ரெண்டு கையில் சங்கு சக்கரம் இருக்குது. இப்போது ஆம்பலானது சூரியன் மறைஞ்சதுன்னா கூம்பிடும், செங்கழுநீர் மலரும் அப்படின்னும். இந்த தாமரை பெருமாள் நாபிலேருந்து வரக்கூடிய இது எல்லாமே தாமரை வகையுடைய ஒரு தாமரை வகையைச் சேர்ந்த புஷ்பங்கள். ஆம்பலும் சரி செங்கழுநீரும் சரி. தாமரைன்றதும் அதே எல்லாமே தாமரை, பத்மம், பங்கயம், புண்டரிகம் எல்லாமே ஒரே வகையைச் சேர்ந்தது. ஒரு சில வித்தியாசங்கள் நாம் போன நிகழ்விலேயே சொன்னோம். அந்த தாமரையானது இந்த சக்கரத்துடைய ஒளியால் சூரியன் மாதிரி இருக்கான் பெருமாளுக்கு சக்கரம், அதனால் மலர்தான். சந்திரன் மாதிரி இருக்கான் பெருமாளுடைய சங்கு, அதனால் ஆம்பல் கூம்புறதான். அப்படின்னா அந்த பெருமாள் வயிற்றுல இருக்கிற தாமரை மலருமா கூம்புமா அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு கற்பனையை பேயாழ்வார் கொடுக்குறார். ஆங்கு மலரும் குவியுமால் உந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஒன்போது ஆங்கை திகிரி சுடர் என்னும் வெண்சங்கம் வானில் பகரு மதி என்னும் பார்த்து. உந்திவாய் பெருமாள் உந்தியிலேந்து வந்த தாமரை ஆங்கு மலரும் குவியுமால் உந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஒன்போது ஆங்கை கையில் இருக்கக்கூடிய அழகிய கையில் இருக்கக்கூடிய திகிரி சுடர், திகிரினா சக்கரம், அந்த திகிரியுடைய சுடரால் அது மலருமா இல்லை வெண்சங்கம் பகருமதின்னு சொல்லக்கூடிய சந்திரன் மாதிரி இருக்கக்கூடிய சங்குனோட ஒளியால் அது கூம்புமா அப்படின்னு ஒரு அற்புதமான கற்பனை. அதையே தான் இங்கே ஆண்டாள் முதல்ல செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினன்னு சொல்லிட்டு பின்னாடி சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன்னு இது எல்லாத்தையும் ஒத்துமையாக வச்சு ஒன்றாக ஆண்டாள் நமக்கு கொடுக்குறா. இப்போது செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினன்னு முதல் அடையாளம் சொன்னான். இப்போ வெளியடையாளத்தை சொல்கிறா. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர்.
செங்கல் பொடிக்கூரைனா இந்த கட்டிக்கக்கூடிய வஸ்திரத்தை சொல்கிறது. அதாவது சன்னியாசிகள் எல்லாம் கார்த்தால வேளையில் பெருமாளை சேவிக்கிறதுக்காக கிளம்பிட்டா அப்படின்றது பொதுவான அர்த்தம். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான். இது இந்த சன்னியாசிகள்லாம் கிளம்பி தனுர் மாதம், அதாவது மார்கழி மாதத்தில் பிம்மால வேலையில் பெருமாளை சேவிக்கணும், கோவில்லாம் திறந்துடுவா, பூஜை நடக்கணுன்றதுக்காக சன்னியாசிகள்லாம் கார்த்தால வேலையில் தங்களுடைய அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு பெருமாளை சேவிக்கிறதுக்காக சாவி எடுத்துட்டு போறான்றது இந்த வரியுடைய பொதுவான அர்த்தம். இந்த செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர்ன்றது யாரை சொல்றது, எந்த சன்னியாசியை சொல்றதுன்னு ஒரு விசாரம், அதாவது ஒரு விஷயத்தை சர்ச்சை பண்றா. ஒரு ஆச்சாரியர் சொல்றார், இது வந்து வைணவ சன்னியாசிகளை தவிர பாக்கி பேரை சொல்றதுன்னு ஒரு ஆச்சாரியருடைய அபிப்பிராயம். இன்னொரு ஆச்சாரியர் சொல்றார், இல்லை இது வைணவ சன்னியாசிகளை தான் சொல்றது அப்படின்றது அபிப்பிராயம். செங்கல் பொடி கூரை, கூரைனா வஸ்திரத்துக்கு பேர். செங்கல் பொடி போன்ற கூரையை உடையவர்கள் காஷாயத்தை கட்டி கொண்டிருப்பவர்கள் வைணவ சன்னியாசிகள். வெண்பல் அப்படின்னா இந்த சன்னியாசிகள், வைணவ சன்னியாசிகளுக்கு திருதண்டம்னு ஒன்று சொல்லுவாங்க. 3 தண்டம் உண்டு கையில் எப்பயுமே. அது பொதுவாக எதை சொல்கிறது அப்படின்னா 3 தத்துவங்கள். நம்ம சம்பிரதாயத்தில், வைணவ சித்தாந்தத்தில், ராமானுஜ சம்பிரதாயத்தில் 3 தத்துவங்கள், 3 உண்மை பொருள்களை ஒத்துக்கிறோம். ஒன்று எம்பெருமான், ஒன்று ஜீவன், ஒன்று அறிவில்லாத வஸ்து. அதாவது அறிவுடைய ஜீவன், அறிவில்லாத அச்சேதன வஸ்துன்னு சொல்லக்கூடிய அக்ரிணை பொருள்கள், மூணாவது சர்வேஸ்வரன் சொல்லக்கூடிய ஈஸ்வரன். இந்த மூணுத்தையும் குறிக்கிறது அந்த திருதண்டம்னு அந்த திருதண்டத்துக்கு பேர். இங்கே வெண்பல்னா சன்னியாசிகளுக்கு 3 விஷயம் வெளுப்பாக இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஒன்று பல்லு, வெண்பல். ரெண்டாவது யஜ்ஞோபவீத்தம்னு சொல்லக்கூடிய பூணல். மூணாவது ஜலபவித்திரம்னு அந்த திருதண்டத்தில் கட்டியிருக்கக்கூடிய கொடி. இந்த மூணுமே வெளுப்பாக இருக்கணும் எப்பயுமே வைணவ சன்னியாசிகளுக்கு. அதனால் செங்கல் பொடி கூரைன்றதுனால காஷாயத்தை சொல்லி, வெண்பல்னு சொல்லக்கூடியதான இந்த சத்வகுணத்தை, வெண்மைன்றது சத்வகுணத்தை குறிக்கும். அந்த சத்வகுணத்தை குறிக்கக்கூடிய பல்லு, பூணல், ஜலபவித்திரம்னு சொல்லக்கூடிய அந்த கொடி, இது மூணும் வெள்ளையாக இருக்கணும். தவத்தவர்னா பொறுமையோடு இருக்கணும். இதெல்லாம் சன்னியாசிகளுடைய லட்சணம். அப்படிப்பட்ட லட்சணத்தை உடைய சன்னியாசிகள் தங்கள் திருக்கோயில், அவ கோயிலுக்கு போய் சங்கிடுவார். சாவி போடுறா, சங்குன்னா இங்கே சாவின்னு அர்த்தம். சங்கிடுவான் போத்தந்தார், அவெல்லாம் கிளம்பிட்டாமான்னு ஒரு அடையாளத்தை சொல்கிறா. தவத்தவர்ன்றச்சே பொறுமையானது ரொம்ப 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 அவசியம். அது வந்து சன்னியாசிகளுக்கு மட்டும் இல்லை, நம்மளை போன்ற சாதாரண மனிதர்களுக்கும் பொறுமைன்றது ரொம்ப அவசியம். பொறை உடைமைன்னு வள்ளுவர் பிரமாதமாக அந்த பொறுமையை பற்றி தனியாக ஒரு இதிலேயே பேசுகிறார். அப்படிப்பட்ட பொறுமையை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன கதை பார்ப்போம். கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கா ஒரு பொண்ணுக்கு. அந்த பொண்ணோட அப்பா நன்னா ஆடம்பரமாக நன்னா பண்ணி ஆயிடுத்து. ஆனால் ஒரு திருடன் வந்துட்டான். அந்த திருடனை இந்த பொண்ணோட அப்பா கண்டு பிடிச்சுட்டார். ஆனால் எங்கே உடனே பிடிச்சோன்னா அவன் நம்மளை ஏதாவது அடிச்சிட போகிறானே, இல்லை நம்மளை ஏதாவது துன்புறுத்திட்டு ஓடி போயிட போகிறானேன்றதுக்காக ஒரு வழி பார்த்தார். சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு வாய் கொப்பளிக்கிறதுக்காக புழக்கடைக்கு போனாராம். வாய் கொப்பளிச்சுட்டே இருந்தாராம். பக்கத்தில் தன்னுடைய தேவிகள் மனைவி கிட்ட ஜலங்குடு ஜலங்குடுன்னு சொம்பு சொம்பா ஜலம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5-6 சொம்புத்துக்கு மேலே வாய் கொப்பளிச்சு வாய் கொப்பளிச்சு துப்பின்டே இருந்தாராம். ஏன் இவ்வளோ நேரம் பண்ணியிருந்தாருன்னா, அங்கே அவர் அவரை பந்தல், அவரை கொடி இருக்கான். அந்த கொடிக்குள்ளே இந்த திருடன் ஒழிஞ்சின்னு இருக்கானா. அந்த இடத்துல போய் ஒரு வாய் கொப்பளிக்கிறாரா. ஒரு 10 வாட்டிக்கு மேலே வாய் கொப்பளிச்சுட்டு ஒரே ஒரு வாட்டி ஜலத்தை எடுத்து தன்னுடைய மனைவி மேலே வேணும்ட்டே பக்கத்தில் துப்பினாராம். அவள் உடனேவே கோவப்பட்டுண்டு, இவ்வளோ நேரம் நீங்கள் வாய் கொப்பளிச்சதே வீணு, இதில் ஏன் மேலே வேற நீங்கள் வாய் கொப்பளிச்சு துப்புறீங்களா, தண்ணியை எச்சல் துப்புறீங்களான்னு ஓன்னு கத்தினாலாம். இதை கேட்டுட்டு கூட்டமே கூடித்தான். அதுக்கு அந்த பொண்ணோட அப்பா சொன்னாராம், ஒரு தடவை உன் கால் பக்கத்தில் துப்பினதுக்கே நீ இவ்வளோ கோவப்படுறியே, 10 சொம்பு ஜலம் நான் இந்த திருடன் மேலே துப்பிருக்கேனே, அவரை பந்தலில் ஒழிஞ்சின்னு இருக்கான், அவன் மேலே துப்பிருக்கேனே, அவனுக்கு எவ்வளோ பொறுமை இருக்குது, அந்த பொறுமை நமக்கு வர வேண்டாமான்னு சொல்லி அந்த திருடனை பிடிக்கிறதுக்காக, கூட்டத்தோடு பிடிக்கிறதுக்காக ஒரு வழியில் இந்த மாதிரி கதையை சொல்லி பொறுமைக்கு ஒரு கதையை சொல்கிறது உண்டு. அந்த திருடனை பிடிச்சாராம் அந்த பொண்ணோட அப்பா. அப்படிப்பட்ட பொறுமையானது நமக்கு ரொம்ப அவசியம். வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அவெல்லாம் கோவிலுக்கு போறாமா, கோவிலை திறந்து பூஜை பண்ணுறதுக்கு போறா. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். நீ நேத்திக்கு என்ன சொன்ன? நம்ம எல்லாரும் இந்த மாதிரி நோன்பு நோக்க போகிறோம்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போது எல்லாரும் சரியாக சித்தமாக இருக்கும், கார்த்தால வந்துடணும்னு பேசிட்டோம். இப்போ நாங்கள் வரத்துக்கு முன்னாடி என்னை வந்து எழுப்புவேன்னு நீ நேத்திக்கு வாய் கொடுத்தியே, வாய் சொன்னியே, அதை நீ காப்பாற்ற வேண்டாமா? எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் அப்படின்னு நேத்திக்கு நீ பிரதிஜை பண்ண, சத்தியம் பண்ணமா? இப்படி சொல்லிட்டு நீ தூங்கிருக்க. என்றைக்குமே ஒரு நாம் எல்லாரும் ஒரு கூட்டமாக ஒரு காரியம் பண்ணுறோன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு காரியத்தை எடுத்து பண்ணுவோம். அதில் ஒருத்தர் நன்னா டம்பம் பேசுவார், நான் இதை பண்ணிடுவேன், நான் அதை பண்ணிடுவேன், நான் வானத்தை வளைச்சிடுவேன்லாம் பேசுவார் ஒருத்தர். ஆனால் பார்த்தேன்னா செயலில் ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரியா இவ அப்படின்னு சொல்லி இவ கேட்குறா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், இப்படிலாம் என்னை எழுப்புவேன்னு நீ வந்து சொன்ன, ஆனால் இன்னைக்கு என்னம்மா ஆயிடுத்து, நான் வந்து உன்னை எழுப்புற மாதிரி ஆயிடுத்தே. நங்காய் எழுந்திராய். இங்கே பாருங்கோ, அவ அவளை பரியாசம் பண்ணலை, பண்ணா கூட நங்காய் எழுந்திராய்னு, நல்ல பெண்ணே எழுந்திராய்னா. சில பேர்லாம் வாய் விட்டுட்டு பண்ணாமல் இருப்பான், அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா வெளியில் இருக்கிறவாளுக்கும் இவளுடைய தன்மை தெரியும், உள்ளே இருக்கிறவளுக்கும் இவாளோட தன்மை தெரியும். ஏன்னா எல்லாரும் தோழிகள். இவ கிருஷ்ணானுபவத்தில் இருக்கா, அவளுக்கு ஒரு தோஷம் வந்துடக்கூடாது, அந்த அனுபவத்துக்கே கெடுதல் வரக்கூடாதுன்றதுக்காக மெதுவாக கூப்பிட்றாளா, நங்காய் எழுந்திராய், அழகிய பெண்ணே எழுந்திராய், நானாதாய். இப்படி எழுந்துட்டும் நீ கிருஷ்ணானுபவத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு நாணம் இல்லாமல் படுத்துன்னு இருக்கியே, இது நியாயமா? நானாதாய், நாவுடையாய், இல்லை நாணம் உள்ளவளே அப்படின்னு அர்த்தம் உண்டு. நாணம் உள்ளவள்னா இந்த மாதிரி உன்னை வந்து எழுப்புறேன்னு சொல்லிட்டு நீ தூங்கின்னு இருக்கியே, நீ நாணி குனிக்க வேண்டாமா, அவள் வந்து எழுப்புறான்ற மாதிரி வச்சுன்ட்டுயே, அதனாலயாவது நீ எழுந்துக்க வேண்டாமா? நானாதாய் நாவுடையாய், நல்ல உத்தமமான வாக்கை படைத்தவள். ஏன்னா அவளுக்கெல்லாம் நம்ம முன்னாடியே சொன்னோம், ஒரு தயிர் வித்தாலும் மோர் வித்தாலும் கிருஷ்ணனுடைய பேரை சொல்லியே விற்கக்கூடிய இந்த ஜனங்கள் கிருஷ்ணன் திருநாமத்தை தவிர வேற எதையும் சொல்றது கிடையாது. அதனால நாவுடையாய். அந்த நாவுடையாயின்றச்சே இவள் எப்படிப்பட்டவள்னா அனுமார் மாதிரியாம். அனுமாருக்கு சொல்லின் செல்வன் கம்பர் பட்டம் கொடுக்குறார். ஏன்னா எவனொருவன் எல்லா வேதங்களையும் அறிந்து எல்லா இலக்கணத்தையும் தெரிந்து கொண்டிருக்கிறானோ அப்படிப்பட்டவனை தவிர இப்படி ஒரு அழகான பேச்சு பேச முடியாது. ராமபிரான் அனுமாரை முதல் தடவை பார்த்த உடனேவே அனுமாருக்கு கொடுக்குற ஒரு பட்டயம், அதாவது ஒரு சர்டிஃபிகேட். அப்படிப்பட்ட அனுமார் மாதிரி இவளுக்கு அந்த நாவானது இருக்கான். ஏன்னா என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு எவ்வளவு பேசணும்னு பெருமாள் கீர்த்திகளை மாத்திரம் பேசி அப்படிப்பட்ட நாக்கை படைத்தவள். ஒரு ஆழ்வார் சொல்லும் பொழுது, வாயவனை அல்லது வாழ்த்தாது கையுலகம் தாயவனை அல்லது தாம் தொழா பேய்முலை நஞ்சூன் ஆக உண்டான் உருவொடு பேரல்லால் காணாகன் கேளா செவின்னு சொன்னார். அதாவது பொய்கை ஆழ்வார் சொல்றார், வாய் அவனை அல்லது வாழ்த்தாது, இந்த வாய் படைத்த பயன் எம்பெருமானை பாடறதுக்காக, அப்படிப்பட்ட நாக்கை உடையவள் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். ஒரு கையில சங்கு, ஒரு கையில சக்கரம், இதோட இருக்கக்கூடிய எம்பெருமான். அந்த சங்கு சக்கரத்தை ஸ்ரீமன் நிகமாந்த மகாதேசிகன் வர்ணிக்கிறார். ஒரு கருத்த மலை, அந்த மலையில ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சந்திரன் இருந்தா எப்படி இருக்கும்னு ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. அஞ்சனகிரியை அணைத்த சந்திராதித்யர்கள் போலே திருமேனிக்கு பரபாக ரசாவகமாய் அப்படின்றார். அஞ்சனகிரியை அணைத்த சந்திராதித்யர்கள் போலே அப்படின்னு நிகமாந்த மகாதேசிகன் வர்ணிக்கிறார். அதாவது ஒரு கருப்பு மலை, அந்த மலையில ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சந்திரன், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், அப்படிப்பட்ட கைகளை உடையவன் பங்கைய கண்ணானை, தாமரை போன்ற கண்களை உடையவன். இந்த பங்கயம்னு சொன்ன மாதிரி தாமரை கண்ணன்றது எல்லா இடத்துலையுமே பெருமாளுக்கு சொல்லியிருக்கு. முதல் நாளே பார்த்தோம், அது பெருமாளுக்கு சர்வேஸ்வரன் அப்படின்னு காட்டி கொடுக்கக்கூடிய சின்னம். அப்படிப்பட்ட பங்கைய கண்ணன். ஏன்னா இதே நிகமாந்த மகாதேசிகன் மத்ஸ்யாவதாரத்தை வர்ணிக்கும் பொழுது பெருமாள் மீனா உருவம் எடுத்து கடலுக்குள்ளே தேடிண்டே போறாராம். எங்கடா வேதற்கு வேதற்குன்னு தேடிண்டு போறாராம். அப்போது இந்த செந்தாமரை கண்ணுடைய பிரதிபலிப்பு, அந்த சிகப்பானது கடல்ல எங்கும் பரவி கடல் மொத்தம் சிகப்பு கடலாக தெரியறதாம். அப்படிப்பட்ட கண்களை உடைய எம்பெருமான்னு நிகமாந்த மகாதேசிகன் அனுபவிக்கிறார். அதை இங்கு ஆண்டாள் பங்கைய கண்ணானை திருமங்கையாழ்வார் சொல்லும்பொழுது பெருமாளுக்கு எல்லாமே பங்கயம், கைவண்ணம் தாமரை, வாய் கமலம், கண்ணினையும் அரவிந்த மடியும் மகுதே அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆழ்வாரும் இதை பலவிதமாக அனுபவிச்சிருக்கா. அப்படிப்பட்ட பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய், பாடறதுக்காக வாயம்மா அப்படின்னு சொல்லி தன்னுடைய 14வது தோழியை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் எழுப்புறா. சதமகமணிநீலாச்சாரு கல்லாரகஸ்தா ஸ்தனபர நமிதா அங்கீ சாந்திர வாத்சல்ய சிந்து அழக வினீதாபி ஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.